நைட்டு நடந்த சம்பவத்தினால கடைசியில் சத்யா போட்ட பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் தேவியை சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அபி கூட சேர்த்து வைக்க முடியாமல் போக போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கயல் மாஸ் காட்டினது மட்டும் இல்லாமல் சத்யாவை எப்படி செக்யூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாசாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி சத்யாவை பற்றின உண்மையாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில் சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேவ் பண்ணிடுறாங்க. என்ன மேடம் நீங்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வீட்டுக்கு வரப்போகிற மருமகளை இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க? மொதல் விஷயம் ஒன்று நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் மருமக தப்பே பண்ணாலுமே கூட நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், என் மருமக தப்பு பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் சத்யா எப்படிப்பட்ட பொண்ணு, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவையே சந்தேகப்படுறீங்களே, இதெல்லாம் என்னத்த, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பத்துக்கு அழகா, இப்படி எல்லாத்துக்குமே எட்ட எடுத்தது தொட்டதுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகப்பட்டு இருந்தால் அந்த குடும்பம் எங்கே தான் போய் நிற்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் செல்வநாயகி வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் சத்யாவை எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட மாட்டேன், சத்யா மேலே முழு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா இப்போது நம்ம கயல் சொன்ன விஷயங்கள்லாம் அந்த மாதிரி சத்யாவை காப்பாற்றுறதுக்காக. அதே மாதிரி இங்கே பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லை, நான் இங்கேருந்து கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம சத்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கிட்ட ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இப்போது இந்த சஞ்சய் மட்டும் வாயை திறந்துருந்தானோ இல்லை அந்த ஃபோட்டோஸை வந்து காட்டியிருந்தானோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா போட்ட பிளான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாசமாக போயிருக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதோடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தேவியை அபி கூட சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிவீல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இவங்க சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இதோட இருந்துகிட்ருக்காங்க. அதாவது ஏமாற்றி இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏற்கனவே அபியும் தேவியும் லவ் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவி இறந்துட்டு தான் நினச்சிதான் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப வருத்தத்தில் இப்படி தேவியை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருந்தார். ஆனால் தேவி உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அபியை வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது, அபியும் தேவியும் ஒன்று சேர்றத. அதே மாதிரி இப்போது அதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளானு. கயல் போயிட்டாங்க, இதுக்கப்புறம் யாரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா தான் தெரிய வருது. இப்போது யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்திருக்காங்க நம்ம சத்யாவுக்கு உதவி பண்ணுறதுக்காக. ஏன்னா இப்போது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் நடந்துச்சு, அதில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து காப்பாற்றினாங்க. அதே மாதிரி ஃபைனலாக இப்போ ஆதிரை வந்திருக்காங்க. இவங்க வந்து தான் இந்த பிரச்சனை முடிய போகுது. அதே மாதிரி இங்கே நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவியோட கழுத்தில் தாலியை கட்ட போகிறாரு. அதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவங்கள் சிறப்பாக இருக்க போகுது. பொக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போது நம்ம தேவிக்கிட்டேயும் சத்யாக்கிட்டேயும் கொடுத்து கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு உங்களோட ரெண்டு பேர் கல்யாணமும் இன்றைக்கி நடக்க போகுது, நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது தேவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சத்யா சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்குமே அஞ்சவே கூடாது, எதுக்கும் பயப்படவே கூடாது. மொதல் விஷயம் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோ, இன்றைக்கி நான் எல்லா உண்மையுமே நான் எல்லார் முன்னாடியுமே சொல்ல போகிறேன். செல்வநாயகியாக இருந்தாலும் சரி எல்லாருமே இருப்பாங்க அங்கே. நீ என்னோடய அக்கானும் நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வந்து செல்வ நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படின்னும், நம்ம குடும்பம் யார் என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன். அபியும் நீயும் ஒன்று சேர போகிற நாள் வந்தாச்சுக்கா, இதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சத்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக நடக்குமா சத்யா, எனக்கு மனசு படபடன்னே இருக்குது. ஏன்னா நேரம் நெருங்க நேரம் நெருங்க ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகலைன்னா என்ன பண்ணுறது, அந்த செல்வநாயகி முன்ன மாதிரி என்னையும் அவரையும் பிரித்து வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. அக்கா, இதில் பதட்டப்பட வேண்டியதுக்கு எந்த ஒரு அவசியம் எந்த ஒரு க இதுவுமே வந்து கிடையாது. நான் சொல்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். செல்வநாயகியே அபிக்கிட்ட கட்ரா கழுத்தில் தாலியை, அதாவது தேவியோட கழுத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நீ அதை பாரு, வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி சத்யா முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது செல்வநாயகின்னு ஒரு இமேஜ் இருக்குது. அதாவது இந்த ஊர் உலகம் எல்லாமே பார்க்குறது. செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டில் பொண்ணு எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஏழை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு எடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம தேவி போய் நிற்கும்போது அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போது அதெல்லாம் வச்சு பார்த்து தான் இந்த செல்வநாயகியோட முகத்தறியை கிழிக்கணும் அப்படின்னா எல்லார் முன்னாடியுமே வச்சு நம்ம தேவி யார் நம்ம யார் அப்படின்றத ரிவியூல் பண்ணோம் அப்படின்னா எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம தேவிக்கிட்டையும் சொல்கிறாங்க. எல்லாருமே இருப்பாங்கக்கா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இந்த செல்வநாயகிக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, இந்த கல்யாணம் நடந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க சொல்லுங்கள், சத்யா இருக்கும்போது நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாளை அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் அபி மாமா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கழுத்தில் தாலியை கட்ட போகிறாரு, அந்த ஒரு சந்தோஷத்தில் மட்டும் இருங்க, மற்றது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் எதுக்காக இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது மணமேடைக்கு பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மணமேடைக்கு போயிடுச்சு, மாப்பிளையும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மந்திரம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுற நேரம் வந்து கடைசியில் தாலி கட்டுவாங்க இல்லையா. நம்ம அர்ஜுன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி. ஆனால் சத்யா கொடுக்க போகிற ட்விஸ்ட்டு நம்ம அர்ஜுனுக்கு தெரியாது. அது இப்போ தான் தெரிய வரப்போகுது. அப்போ தான் நம்ம அர்ஜுன் அவரோட வேலையை காட்ட போகிறாரு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம தேவிக்கு மனசு படபடன்னே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை இருந்துட்டு தேவி கூட இருந்துட்டு இருக்காங்க. அக்கா எதுக்கும் கவலைப்படாதீங்க. சத்யா எல்லாத்தையுமே பார்த்துக்குவா. நம்ம வந்து இப்போ அடுத்தடுத்த மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த செல்வநாயகிலாம் இன்னும் கொஞ்ச நேரம் தான் அந்த அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கழுத்தில் தாலியை கட்டிட்டான்னு வையேன், அதுக்கப்புறம் சத்யா உனக்கு சேர வேண்டிய சொத்து மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பகல் கனவு கண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கட்ட சொல்கிறாங்க. அர்ஜுனும் தாலியை எடுத்துக்கிட்டு கட்டலாம் அப்படின்ற மாதிரி போகும்போது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்தால் அந்த கல்யாணம் நடக்காது. அதாவது இந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா இந்த உண்மையை சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுனால அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கிற முடிவில் கிடையாது. அதே மாதிரி இப்போது நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா தேவியை அதாவது அதே அபிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா சொல்கிறாங்க, அதாவது நான் நலன் சாரோட பொண்ணு கிடையாது, நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் நலன் சார் பொண்ணு கிடையாது. என் அக்கா தேவி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு தான் நீங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கீங்க. அபி லவ் பண்ண என் அக்கா தேவி உயிரோடு தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா அபிக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ஆதிரை இருந்துட்டு அபியோட அந்த மாஸ்க், அதாவது இதுக்கு இது வரைக்கும் போட்டிருந்தாங்க இல்லையா, இந்த வாய் மூக்கெல்லாம் கட்டிக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவுத்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அபி நம்ம தேவியை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் தேவி என் தேவி உயிரோடு தான் இருக்கா, அம்மா நான் தான் சொன்னேன்ல என் தேவி ஏதோ ஒரு மூலையில் உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கா பாரும்மா, இவ தான் என்னோட தேவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கதறி அழுது நேராக ஓடி போய் இப்போது நம்ம தேவியை கட்டி பிடிச்சி கதறாங்க. செல்வநாயகி அப்படியே இந்த கூட்டத்தை பார்க்குறா, என்னடா பண்ணுறது இப்போது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த சத்யா நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துட்டாலே, இவ நலன் சாரோட பொண்ணு அப்படின்றதுனால தானே நம்ம இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டோம். ஆனால் இவ என்னடான்னா தன்னோட அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ பெரிய முயற்சி பண்ணியிருக்காளா, இவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த செல்வநாயகி செம்ம கோவத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. இப்போது நம்ம அபி தேவி இவங்களோட கல்யாணத்துக்கு சம்மதிச்சா ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த செல்வநாயகி இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.